Welcome to our Thagaval Kalanjiyam channel. இன்னைக்கு சாணக்கிய நீதி 3 பார்க்கலாம். நம்பிக்கை துரோகம் நாம் அதிகமாக நேசிக்கும் ஆட்களிடம் இருந்துதான் வரும். உனது விருப்பத்தில் நீ நல்லதையும் உனது வெறுப்பில் நீ கெட்டதையும் சம்பாதித்துக் கொள்கிறாய். ஆனால் சத்தியம் அதுவல்ல. நீ வெறுத்தாலும் நீ விரும்பினாலும் நல்லது கெட்டது கலந்தேதான் இருக்கும். ஏனெனில் நீ யாரை அளவுக்கு அதிகமாக விரும்புகிறாயோ அவரைதான் ஒரு நாள் வெறுக்கவும் செய்கிறாய் என்பதை புரிந்து கொள். சண்டையிடாதே என்று சொல்வதை விட சண்டையின் போது வார்த்தைகளை விடாதே, சண்டை முடிந்துவிடும். சண்டையில் கூறிய வார்த்தைகள் வாழ்ந்து கொண்டிருக்கும். பேசிய வார்த்தைகளை விட பேசாத மௌனம் சிறந்தது. நிகழ்காலத்தை இறந்த காலத்திலும் உயிர்ப்பிக்க எல்லாராலும் முடியாது. உங்கள் தவறுக்கான பிழைகளை உங்களிடமிருந்து தேடுங்கள், மற்றவர்களிடமிருந்து தேடாதீர்கள். ஏனெனில் இங்கு சிந்திக்காத வாழ்க்கை என்றும் சிகரம் தொடுவதில்லை. சந்திக்காத பிரச்சனை என்றும் நம்மை சிந்திக்க வைப்பதில்லை. எதையுமே ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு சில காரணங்கள் மட்டுமே, நிராகரிப்பிற்கோ பல காரணங்கள். நான் யார், எப்படிப்பட்டவன் நீயே சொல்லிக்கொண்டு இருக்காதே. நீ என்னதான் சொன்னாலும் உன் உள்ளிருந்து உன்னை பிரதிபலிப்பவன் காட்டும் விதமே இந்த உலகம் உன்னை எடுத்துக்கொள்ளும் விதமாகும். யாரிடம் உன்னை எப்படி காட்டி எதை மறைத்து எதை நீ அறியாதே கூட வெளிப்படுத்தி உன்னை மீறி கூட உன்னை பேச வைத்து அவன் வெளிப்படுத்தும் விதத்தில்தான் அவர்கள் உன்னை உணர்வார்கள். எனவே உன்னை யார் என்ன சொன்னாலும் அப்படி வெளிப்படும் சொல்லோடு உன்னை பொருத்தி பார்க்காதே. மாறாக எப்படி என்னை காட்டி அப்படி சொல்லும்படி காட்டியிருக்கிறான் என்று அவனையே பார். அப்படி சொல்வது உயர்வாகவோ தாழ்வாகவோ இருந்தாலும் கூட அச்சொல் யாவும் உன்னை காட்டுபவனுக்கு உரியதே என்றும் உணர்ந்து மகிழ்ந்து கொள். பிறர் உன்னை எடுத்துக்கொள்ளும் தன்மையை காட்டக்கூட தன்னையே கொடுத்து இருக்கிறான் என்று மெய்யுணர்ந்து ஆனந்தமாய் அனுபவி அவனை அவனால். நல்ல விருட்சம் வளர அனைவருமே சிறந்த விதைகளை விதைப்பார்கள். ஏனென்றால் ஒரு சிறந்த மரம் வளருமா அல்லது எதற்குமே உதவாத ஒரு முள் செடி வளருமா என்று விதைதான் நிச்சயிக்கிறது. இருப்பினும் அந்த விருட்சத்தின் அடையாளத்தை நிச்சயிப்பது அந்த மண்தான், அந்த பூமிதான். அதில்தான் அந்த விதை வளர்கிறது.
ஏனென்றால் மண் நன்றாக இல்லை என்றால் அந்த விதை வறண்டு மடிந்துவிடும். ஒருவேளை அந்த மண் உலர்ந்து விட்டதென்றால் அந்த விதை வெறும் ஒரு சிறிய செடியாக வளர்ந்து அத்தோடு நின்றுவிடும். ஆகவே எந்த ஒரு விதை எதிர்காலத்தில் ஒரு விசாலமான விருட்சமாக மாறி பலருக்கு நிழல் கொடுத்து பலருக்கு வீடாக மாறும் என்பது மண்ணை பொறுத்துத்தான் இருக்கிறது. இதே சம்பந்தம்தான் அரசனுக்கும் மக்களுக்கும் இடையே. அரசன் விதை என்றால் மக்கள்தான் அந்த மண். அதனால் ஒரு நல்ல ஆட்சியாளனிடமிருந்து நல்ல ஆட்சியை பெற வேண்டுமென்றால் அங்கிருக்கும் மக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் அவரது காரியங்களை சரிவரச் செய்ய வேண்டும். ஏனென்றால் ராஜா இந்த மண்ணிலிருந்துதான் எழுகிறான். அதனால் தேவையானது அரசரிடமிருந்து எதிர்பார்ப்பு அல்ல, தேவையானது உங்கள் கர்மத்தை நீங்கள் சோதிப்பதே ஆகும். இதுபோல சாணக்கிய நீதிகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.